Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் வர்சஸ் பாட்னா பைரேட்ஸ் தான். நானும் தான் தான் சொல்லிட்டு தான் இருக்கேன். மேட்ச் வின்னு தான் தர மாட்டாங்க. எனிவே, இன்னைக்கு 8 மணி மேட்ச்சு, 9 மணி மேட்ச் தான் தோத்துருவோம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. எனிவே, அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். அது முன்னாடி ஒருத்தருக்கு வாழ்த்து சொல்லிடுவோம். Chess champion Gukesh, youngest player, 18 வயசில் 18th world championship ஜெயிச்சிட்டாரு நேற்று. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அண்ட் ஆனந்த் விட்டு போன லெகசி ஆகட்டும், அதை வந்து பிரக்யானந்தா, இப்போ குகேஷ். நைஸ் டு சி எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் ஜொலிக்கிறது. Not only cricket, cricket தான் எல்லாருமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிரிக்கெட் இப்போ கபடி மேலே வந்துட்டு இருக்கு பிகேல. Other sports also we have to appreciate. எல்லா விதத்துலேயும் கலந்துக்கிறாங்க. Very good, well done and happy. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த அவரோட விக்டரியை பற்றி? உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ரைட், இப்போ என்ன பண்ண போகிறேன்? மேட்ச் பற்றி தான் பேசணும். என்ன பண்ணுறது? ரைடர் கம்பேரிசன் ஆல்ரெடி போட்டோம், பார்க்காதவங்க பார்த்துருங்க. அப்புறம் பவனும் நவீன் எக்ஸ்பிரஸும் இன்டர்வியூ கொடுத்தாங்க மேட்ச்சுக்கு முன்னாடி, அது போட்டிருக்கோம். அண்ட் ரிவ்யூவும் போட்டிருக்கோம், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸும் போட்டிருக்கோம் பவன் ஷெராவத்தை. அப்புறம் சோம்பீர் ஐயா ரிலீஸ் பண்ணாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருக்க பாருங்கள். இதுக்கப்புறம் வர ஸ்டார்டிங் 7 வரும். அப்புறம் India versus Australia third test match நாளைக்கு இருக்குது பிரிஸ்பனில். அதில் என்ன நடக்கும் நடக்கலாம் அப்படின்னு சில பாயிண்ட் எடுத்துகிட்டு வரேன். அதுக்கும் பிடிச்சிக்கிறவங்க அதெல்லாம் பார்க்கலாம். ரைட், கமிங் டு மேட்ச். இந்த மேட்சுக்கு வாணி பாக்கிலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ தானே அவர் சொன்னார் ஃபியூச்சருக்கு கிசிக்கன்னு பார்த்தா தெலுங்கு கோச் சொன்னார் நேற்று, ஃபியூச்சர் யாரும் சொல்ல முடியாது, குவாலிஃபை ஆவீங்களா இல்லையான்னு அந்த பவன் ஷெராவத் இன்டர்வியூவில். Right, Patna is not easy to beat them. அவங்கள அவ்வளோ ஈஸியாக நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்க it's a very good team and கான்ஃபிடென்ட்டாக வேறு வராங்க. அண்ட் ஃபுல் கான்ஃபிடன்ஸ். அவங்களோட பிளேயர் இருக்கார் இல்லையா, அந்த தேவாங்க, நமக்கு தான் 25 பாயிண்ட் எடுத்தார். அதுலேருந்து அவர் பிளேயர் ஆகிட்டார். கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்தது அவருக்கு. ஏன்னா இன்னமும் சொல்லிட்டாங்க நம்ம தான் டிஃபென்ஸில் நம்பர் 1ன்னு. ஸோ அந்த டிஃபென்ஸுக்கு எதிராக புது பையன் வந்து 25 பாயிண்ட் எடுத்துட்டு பிஹைண்டில் இருந்த 12 பாயிண்ட் மைனஸ்லேருந்து +2ல ஜெயிச்சுட்டு போகிறாங்கன்னா கான்ஃபிடன்ஸ் பாருங்க. உள்ளே வரும்போது அப்படியே கெத்தாக இருக்கும். தேவாங்கெலாம் அவங்களோட ஃபிட்னஸை பார்க்கணுமே. அண்ட் it's comfortable பொசிஷனில் வேறு இருக்காங்க Patna. Young side, very well led by the coach. 58 பாயிண்டில் இருக்காங்க. அதனால் அவ்வளோ ப்ரெஷர் இருக்காது, குவாலிஃபை ஆகணுமான்னு ஆகிடுவாங்க எப்படி இருந்தாலும். அண்ட் ஹை ப்ரொஃபைல் பிளேயர்ஸ் கிடையாது அவங்ககிட்ட இவ்வளோக்கும். அண்ட் சச்சின் தன்வர் ரிலீஸ் பண்ணி நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க, நீ எத்துன்னு போ அப்படின்னு. கிஷன் தோலி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளோ கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு மற்ற பிளேயர் மேலே, கோச் மேலே. ரைட், நீங்கள் தேவாங்க ஸ்டாப் பண்ணலன்னா மேட்சை மறந்துட வேண்டியதுதான். ஆமாம், அது ரொம்ப முக்கியம். அண்ட் நிறைய பேர் சொன்னீங்க சான்ஸ் இல்லை சார், ஏன் இதை பற்றி பேசிட்டீங்க பார்க்க வேணாம். சான்ஸ் இருக்கோ இல்லையோ எனக்கும் தெரியும் சான்ஸ் இல்லைன்னு தான். ஒரு மோட்டிவேஷனாகவும் ஒரு பாசிட்டிவாக பேசணும். நெகட்டிவாக பல விஷயங்கள் யார் வேணால் பேசிகிட்டே இருப்பாங்க. திரும்ப திரும்ப அதே சொல்ல தான் கமெண்ட்ல எல்லாருக்கும் நான் தான் பதில் போட்டிருக்கேன். உங்கள் வாழ்க்கைக்கும் எஜுகேஷன், லைஃபு, ஆஃபீஸ், கேரியர் எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் வைப் சுற்றி வச்சுங்க. பாசிட்டிவ் திங்கிங்கோட இருங்க. நீங்கள் எல்லா நிறை குறை எல்லாத்தையும் எடுத்துக்கணும். எது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அதை பண்ணணும். ஒரு மேட்ச் தோக்குறாங்க, ஒரு சீசனே தோக்குறாங்க, தோக்கட்டும், என்ன அப்போ sports somebody has to win, somebody has to lose. இல்லைன்னா பண்ணால் 12 கப்பு எடுத்துன்னு வரணும் எல்லாருக்கும் ஒரு ஒரு கப்பு கொடுக்குறதுக்கு. யார் கம்மி மிஸ்டேக் பண்ணுறீங்களோ ஜெயிப்பீங்க. இந்த மற்றவங்களாம் ஆகி போல மேலே யாராவது எதிர்பார்த்தாங்களா பாட்னா பைரேட்ஸ்லாம் போவாங்கன்னு?
So it's a team game. அதை விட்டுட்டு இல்லைன்னு என்ன பண்ணுவோம், பிக் பாஸ் பார்ப்போம், எந்த படம் 500 கோடி வச்சு 300 கோடி ஓடிச்சு, இந்த நடிகர் இது பண்ணார், நடிகர் இதெல்லாம் நமக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. ஸ்போர்ட்ஸ் ஆனால் it will teach you discipline. என்ன மாதிரி பேசுகிறாங்க, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் பாருங்கள். ஏன்னா ஒரு 40 நிமிஷம் ஸ்பேர் பண்ண முடியாது. ஜெயிச்சா தான் பார்ப்பேன்னா இப்போ ஆர்சிபி, டெல்லி கேபிட்டல்ஸு, பஞ்சாப் கிங்ஸ்லாம் யாரும் பார்க்கவே கூடாது. அப்போது அப்படியே நடக்குது. எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. மோஸ்ட் ஃபாலோட் டீம் வந்து RCB along with Mumbai Indians, RCB. So அதனால தான் சொல்கிறேன், வெற்றி மட்டுமே இலக்காக இருக்க முடியாது. ஃபைட் அண்ட் லூஸ், அதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அண்ட் நிறைய பேர் எனக்காக தான் சொன்னாங்க, ஏன் சார் இதெல்லாம் போய் டைம் வேஸ்ட் பண்ணுங்க, this my job, I am doing my job, நீங்கள் பாருங்கள், ஒப்பீனியன் சொல்லுங்கள். ரைட், ஃபேன்ஸ் லைக் you, உங்களை மாதிரி ஃபேன்ஸுக்காக தான் நான் வந்து இந்த நிறைய வீடியோ போடுறதே இல்லை. ஒன்றும் அவ்வளோ பெரிய வருமானம்லாம் வரல, ஆஹா பயங்கரம்லாம் ஒன்றும் கிடையாது. டைம் கன்சியூமிங் வேறு, உங்களுக்கே தெரியும். ஸோ எனவே சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது, அமுக்குனீங்கன்னா 40 ரூபா தான் மினிமம். கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்க பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லுவாங்க. ஸோ எங்கள் சேனல் மேலே அக்கறை கன்சர்ன் உள்ளவங்க அஃபோர்டபுள் யாராலும் பண்ண முடியுமோ பண்ணால் நல்லாயிருக்கும். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். விஷயத்துக்கு போயிடலாம். ஸோ இப்போ இன்னும் போவே இல்லையா விஷயத்துக்குள்ள? இல்லை, இனிமேல் தான் விஷயத்துக்குள்ளே போக போகிறோம். டிஃபென்ஸை பற்றி பேசுகிறோம். டிஃபென்ஸ் வென்யூ டோர்னமெண்ட் தெரியும், நம்ம தான் நம்பர் 1 டிஃபென்ஸ்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேறு கம்மி மிஸ்டேக் பண்ணுங்க, நம்மளே சொன்ன மாதிரி தான். விழுவுறது தப்பு இல்லை, விழுந்தே கிடக்கிறது தான் தப்பு. Get up man. அடுத்த டோர்னமெண்ட்டுக்கு ரெடி ஆகுங்க. பிகேஎல் சீசனுக்கு பிரைட் ஸ்பாட் யார் என்னன்னு பாருங்கள். And learn from your mistake. Right, அவங்கள டிஃபென்ஸை பார்த்தோமா, அங்கித் ஜாக்லான், எஸ் எடுத்தோன்னே அவர் ஆல்ரவுண்டரு, 56 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. தீபக் சிங் 45 point, right cover. Shubham Shinde ஒரு 35, அர்க்கம் ஷேக் ஒரு 15, அப்புறம் குர்தீப் அவர் ஒரு ஆல்ரவுண்டர் 9 பாயிண்ட், நவ்தீப் ஒரு 10, அப்புறம் அயான் அவர் ரைடர் அவர் ஒரு 7 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. இது இல்லாமல் டி யுவராஜ் எல்லாம் வேறு இருக்காங்க அவங்ககிட்ட. ரைட், நம்ம சைடு வருவோம். நம்ம சைடு டிஃபென்ஸ்னா அப்வியஸ்லி லீடிங் the chart வந்து, ஏன்னா சாகர் இன்ஜூர்டு, சாகர் ஸ்டார்டிங்லேருந்து இல்லை இருந்தால் அவர் 70-80 போயிருப்பார். நிதிஷ்குமார் மேலே தான் எல்லா பேர்டனும். அவர் அவுட் ஆனால் பாக்கி ஆளுங்களாம் திணறாங்க. அதான் ஒன் ஆஃப் the reason நம்ம நிறைய தோக்கிறதுக்கும். நிதிஷ்குமார் 54, பஸ்தாமி 35, சாஹில் குலியா 26, எஸ் நோ எஸ் நோன்னு சில மேட்சஸ் விளையாட வைக்கிறாங்க. அபிஷேக் மறந்து 18 பாயிண்ட்டு. அப்புறம் அஷிஷ் லெஃப்ட் கவர் ஒரு 14 பாயிண்ட் வச்சிருக்காரு. மோயின் ஷஃபாக்கி ஸ்டார்டிங்லேருந்தே விளையாடணும், 10 மேட்சுக்கு தான் விளையாடிருக்காரு, 10-11 மேட்ச் தான். எனிவே அவர் ஒரு 10 பாயிண்ட் டிஃபென்ஸ் எடுத்துருக்காரு. ரைட்லேயும் நிறைய பாயிண்ட் எடுத்திருக்காரு. ரோனக் 6 பாயிண்ட்டு, இமான்ஷு 4 ஆல்ரவுண்டர் 4 பாயிண்ட்டு. இது இல்லாமல் நிதின் சாண்டல் ரைட் கவர்லாம் இருக்காங்க. ஸோ இதான் நம்மளோட டிஃபென்ஸ் கம்பேரிசன். நீங்களே சொல்லுங்கள் எந்த டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை சார் நம்ம டிஃபென்ஸ் தான் ஸ்ட்ராங், அதான் ஸ்ட்ராங், இதை வீக்குன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்தை வச்சுருக்கோம். போய் பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சொல்லுங்கள். Thank you so much.